இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் நட்சத்திரம் மகம்னு பார்த்தோம். கேது வந்து வைநாசிகம், உடலையும் மனதையும் வதைக்கக்கூடிய கிரகம் கேது. அந்த கேது போய் ஒரு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல நிற்கிது. அப்போ 5ஆம் இடம்ங்கிறது என்ன? புத்திரம், பூர்வீகம், பூர்வ புண்ணியம், குலதெய்வம், முன்னோர்கள் செய்த புண்ணியங்களெல்லாம் 5. அப்போது புத்திரத்தால் இவருக்கு பிரச்சனை வருவதும் புத்திரத்தை பிரச்சனையாக எடுத்துக்கொள்வதும் 5ஆம் இடத்தில் அவயோகி நிற்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ 5ஆம் இடத்துக்கு உண்டான வேலையை அதை வந்து இயக்குகிறது. அப்போ கிரகங்கள் எப்படி செயல்படும் நினச்சி பாருங்க. ராமதாஸ் ஐயாவுக்கும் anbumani ramadoss ஐயாவுக்கும் ஒரு பிரச்சனை வரும்னு யாருமே கனவுல கூட நினைக்கல. அது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களும் நினைக்கல, வேற யாரும் அதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்கட்சிகள் ஒரு கட்சி இன்னொரு கட்சி மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைப்பது அதெல்லாம் வேற. அது வந்து எல்லா கட்சியும் எல்லா கட்சி மீதும் வைக்கிது. ஆனால் பெற்ற தந்தையே மகன் மீது குற்றச்சாட்டு வைப்பார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இதை வந்து தமிழக அரசியலில் இதுவே முதல் முறையாக நான் பார்க்கிறேன். இதற்கு முன்பாக இது வந்து இந்த மாதிரி நடந்த மாதிரி தெரியல.
ஓம் நம சிவாய.